Hello friends, policy notes சீரீஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பள்ளி கல்வித்துறை Policy Notes ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தைந்தில் இருக்கக்கூடிய சில முக்கியமான திட்டங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கடைசி வரைக்கும் பாருங்கள். Group one, group two, group four படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ப்ரிலிம்ஸ்லையும் யூஸ் ஆகும், மெயின்ஸ்க்கும் யூஸ் ஆகும். அந்த அளவுக்கு தான் டீட்டெயில் இருக்குது. ஸோ வாங்க பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வானவியல் மன்றம் நடமாடும் அறிவியல் மையம். இதோடைய முக்கிய நோக்கமே கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள் அவங்களுடைய சப்ஜெக்டான அறிவியல் மற்றும் கணித பாடங்களை சுயமாக அறிந்து கற்றுணரக்கூடிய வகையில் அவங்க முன்னிலையிலே வந்து ஆய்வு செய்து நிகழ்த்தி காட்டி அறிவியல் மற்றும் கணித பாடங்களில் கற்றலை வந்து மேம்படுத்தணும். அதுதான் இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கமாக இருக்குது. தற்போது தமிழ்நாடு முழுவதும் உள்ள பதிமூணாயிரத்தி இரநூத்தி பத்து அரசு பள்ளிகளில் இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதனால் பயனடையக்கூடிய மாணவர்கள் பதிமூணு புள்ளி ஆறு ஒன்று லட்சம் அரசு பள்ளி மாணவர்கள். இது எப்போ தொடங்குனாங்கன்னா நவம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் திருச்சியில் உள்ள காட்டூர் ஆதி திராவிடர் பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் வந்து இந்த திட்டத்தை வந்து தொடங்கியிருப்பாங்க. இதனுடைய அடிப்படை முழக்கமே எங்கும் அறிவியல் யாவும் கணிதம். இந்த திட்டத்தோட செயல்பாடு என்னவா இருக்கும்னா, பள்ளிகளில் இந்த ஆய்வுகளை வந்து செய்து காட்டி மாணவர்களுக்கு வந்து புரிய வைக்கக்கூடிய வகையில் எழுநூற்றி பத்து வானவியல் மன்ற கருத்தாளர்கள் வந்து தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இந்த வானவியல் மன்ற கருத்தாளர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு உரிய பள்ளி ஒதுக்கீட்டின்படி பள்ளிகளுக்கே வந்து நேரடியாக சென்று அறிவியல் மற்றும் கணித பாடங்களை வந்து அந்த சோதனைகளை வந்து நிகழ்த்தி காட்டி மாணவர்களை வந்து புரிய வைப்பாங்க. அதாவது மாணவர்களுக்கு அந்த அறிவியல் மற்றும் கணித பாடங்களை வந்து புரிய வைப்பாங்க. எப்படின்னா சோதனைகளை வந்து நிகழ்த்தி காட்டி. ஸோ அதுதான் இந்த திட்டத்தோட முக்கிய செயல்பாடாக இருக்குது. ஸோ இந்த திட்டத்தோட முக்கியத்துவமே என்னென்னா, மாணவர்களிடம் வந்து அறிவியல் மனப்பான்மையை வந்து வளர்க்கணும், நடைமுறை பிரச்சனைகளுக்கு அறிவியல் முறையில் தீர்வு காணக்கூடிய ஒரு ஆற்றலை வந்து உருவாக்கணும். அதுதான் அந்த வானவியல் மன்றத்தோட முக்கியத்துவமாக இருக்குது. ஸோ இதுதான் வானவியல் மன்றம் என்று அழைக்கப்படுகிற நடமாடும் அறிவியல் மையம். இரண்டாவது திட்டம் தமிழ் மொழி கற்போம் திட்டம். இந்த திட்டம் எப்போ தொடங்கி இருப்பாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு கல்வியாண்டில் திருப்பூர் ஆத்துப்பாளையத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பதினொன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு தொடங்கியிருக்காங்க. இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கமே பிற மாநிலங்களில் இருந்து வந்த புலம்பெயர் தொழிலாளர்களின் குழந்தைகளுக்கு அவங்களோட தாய்மொழியுடன் தங்கு தடையின்றி தமிழில் வந்து பேசுதல் மற்றும் எழுத வைத்தல். முக்கியமாக இந்த திட்டம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புலம்பெயர் தொழிலாளர்களோட குழந்தைகள் வந்து தமிழ்லையும் படிக்க வைக்கணும், ப்ளஸ் அவங்க தாய்மொழியையும் சேர்த்து படிக்க வைக்கணும். அதுதான் இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கமாக இருக்குது. ஸோ செயல்பாடுன்னு பார்த்தோம்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கூலில் புலம்பெயர் தொழிலாளர்களோட குழந்தைகளை வந்து சேர்த்து தமிழ் மொழியை வந்து ஒரு பாடமாகவும் பிற பாடங்கள் அனைத்தும் அவங்களோட தாய்மொழியில் வந்து கற்பிக்க வைக்கணும். இது முக்கிய செயல்பாடாக இருக்குது. ஸோ இதற்காக என்ன பண்ணுறாங்கன்னா, சிறப்பு பயிற்சி மையங்கள் வந்து தொடங்குறாங்க. அது பள்ளி தலைமை ஆசிரியரோட மேற்பார்வையில் பள்ளி வளாகம் அருகிலே வந்து செயல்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி ஐந்து கல்வியாண்டில் பதினஞ்சு மாவட்டங்களில் ஐம்பத்தி ஏழு சிறப்பு பயிற்சி மையங்களில் அறுபத்தி நான்கு கல்வி தன்னார்வலர்கள் மூலம் ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தோரு புலம்பெயர் தொழிலாளர்களோட குழந்தைகள் வந்து திட்டத்தால் பயன்பெறுகிறார்கள். ஸோ தமிழ் மொழி கற்போம் திட்டத்தின் மூலம் பயன்பெறுவது யாருன்னா புலம்பெயர் தொழிலாளர்களோட குழந்தைகள். தமிழை ஒரு பா அதாவது தமிழை ஒரு பாடமாகவும் பிற சப்ஜெக்ட்ஸை வந்து அவங்களோட தாய்மொழியில் வந்து கற்பிக்க வைக்கணும். ஸோ இதனால் தமிழ் மொழியையும் கற்பிக்க வைக்கிறாங்க, அவங்க தாய்மொழியையும் வந்து அவங்கள விட்டு போகாத மாதிரியும் பார்க்குறாங்க. ப்ளஸ் அவங்க குழந்தைகள் வந்து கல்வி வந்து விடுபடாமையும் தமிழக அரசு இந்த திட்டத்தின் மூலம் வந்து பார்த்துக்கிறாங்க. ஸோ இதுதான் தமிழ் மொழி கற்போம் திட்டம். மூன்றாவது திட்டம் எண்ணும் எழுத்தும் திட்டம். இந்த திட்டம் எப்போது தொடங்கப்பட்டதுன்னா பதிமூணு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு திருவள்ளூர் அழிஞ்சிவாக்கம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் வந்து தொடங்கப்பட்டது. இந்த திட்டமானது தொடங்கப்படும் போது யாருக்காக ஸ்பெசிஃபிக்காக தொடங்கினாங்கன்னா ஒன்றுலேருந்து மூணாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலக்கூடிய மாணவர்களுக்காக தான் தொடங்கி இருக்காங்க. அதற்கப்புறம் தான் இந்த திட்டத்தை வந்து விரிவாக்கம் செஞ்சுருப்பாங்க. அதாவது தொடக்கத்தில் ஒன்று முதல் மூணாம் வகுப்பு வரை அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கும் குழந்தைகளுக்கு அவர்களின் எட்டு வயதிற்குள் அடிப்படை எழுத்தறிவையும் மற்றும் எண்ணறிவு திறன்கள் பெறுவதையும் உறுதி செய்வதற்காக அந்த திட்டமானது தொடங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்குள் ஒன்று மற்றும் அதாவது ஒன்று முதல் மூணாம் வகுப்பு மாணவர்கள் அடிப்படை எழுத்தறிவு மற்றும் எண்ணியல் அறிவை பெற வைப்பது தான் இந்த திட்டத்தோட முக்கிய இலக்காக இருந்துச்சு. அதற்கப்புறம் இந்த திட்டத்தை வந்து விரிவாக்கம் செஞ்சிருப்பாங்க. எப்போ விரிவாக்கம் செஞ்சிருப்பாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கல்வியாண்டில் நாலு முதல் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கும் இந்த திட்டத்தை வந்து நீட்டிப்பு செய்கிறாங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் ஒன்லேருந்து தேர்டு வரைக்கும் படிக்கக்கூடிய ஸ்கூல் சில்ட்ரன்ஸ்க்கு தான் தொடங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு கல்வியாண்டில் நாலு முதல் ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இதை நீட்டிப்பு செஞ்சுருக்காங்க. ஸோ தற்போது நார்மலாக கேட்டாங்கன்னா ஒன் டு ஃபிஃப்த் வரைக்கும் போடுங்க. தொடக்கத்தில்னு கேட்கும்போது ஒன் டு மூணு வரைக்கும் போடுங்க. எந்த இயர் வந்து டார்கெட்டாக செட் செட் பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே வந்து அடிப்படை எழுத்தறிவு மற்றும் எண்ணியல் அறிவை வந்து பெற வைக்கணும். அதுதான் இந்த திட்டத்தோட முக்கிய இலக்காக இருக்கிறது. இந்த திட்டத்தோட முக்கியத்துவம்னு பார்த்தோம்னா கொரோனா காலத்தில் ஏற்பட்ட கற்றல் இழப்புகளை குறைப்பதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் இது. தொடக்க கல்வி மாணவர்கள் அடிப்படை எழுத்தறிவையும் எண்ணியல் அறிவையும் பெறுவதையும் உறுதி செய்யணும். அடிப்படையில் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தை வந்து எழுத படிக்க வைக்கணும். அப்புறம் கணிதத்தில் எண்ணியல் அறிவை வளர்க்கணும். இதுதான் இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கமாக, அதாவது முக்கியத்துவமாக உள்ளது. நான்காவதாக பார்க்க போகிற திட்டம் இல்லம் தேடி கல்வி திட்டம். இந்த திட்டமானது அக்டோபர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அன்னைக்கு விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் வந்து தொடங்குறாங்க. இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கமே கோவிட் நைன்டீனில் ஏற்பட்ட கற்றல் இழப்புகளை குறைப்பதற்காக இல்லம் தேடி கல்வி திட்டமானது தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தோட செயல்பாடு தன்னார்வலர்கள் மூலம் வந்து இந்த திட்டமானது செயல்படுத்தப்படும். ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள் இத்திட்டத்தால் வந்து பயன்பெறுவாங்க. வீட்டு வாசல்லேயே தரமான கல்வியை அளிக்கணும். அண்ட் தன்னார்வலர்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுவதன் மூலம் தன்னார்வலர்கள் வந்து இந்த திட்டத்தை வந்து சிறப்பாக செயல்படுத்துறாங்கிறத கொடுத்துருப்பாங்க. ஸோ கொரோனா காலத்தில் ஏற்பட்ட கற்றல் இழப்புகளை குறைப்பதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இல்லம் தேடி கல்வி திட்டம். வீட்டு வாசலிலே கல்வி வழங்குறது. எப்போ தொடங்கியிருக்காங்கன்னா அக்டோபர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தொடங்கியிருக்காங்க. ஐந்தாவது திட்டம் உயர்கல்வி வழிகாட்டி மற்றும் ஆலோசனை திட்டம்.
இந்த திட்டம் என்னன்னா, அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவர்கள் எதிர்காலத்தில் தாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய உயர்கல்வி பற்றி அறிந்து கொள்ள உதவுதல் தான் உயர்கல்வி வழிகாட்டி மற்றும் ஆலோசனை திட்டம். இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கமே ஒன்பது முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களோட உயர்கல்வி விகிதத்தை உயர்த்தணும் மற்றும் அவர்களுக்கு தேவையான வாழ்க்கை திறன்களையும் மென் திறன்களையும் வழங்கணும். அதுதான் உயர்கல்வி வழிகாட்டி மற்றும் ஆலோசனை திட்டத்தோட முக்கிய நோக்கமாக இருக்குது. இந்த திட்டத்தின் கீழே என்ன மாதிரியான செயல்பாடுகள் இருக்குன்னா, உயர்கல்வி வழிகாட்டி மற்றும் ஆலோசனைங்கிற ஒரு வளநூலை வந்து உருவாக்குறாங்க. அதை யார் உருவாக்குறாங்கன்னா, மாநில கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனம் தான் உருவாக்குறாங்க. இந்த வளநூலில் உள்ள தகவல்களை வந்து மாணவர்களுக்கு வந்து கொண்டு சேர்ப்பதற்காக இருநூத்தி ஐம்பது மாணவர்களுக்கு ஒரு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் ஒருத்தவங்களை நியமிக்கிறாங்க. அண்ட் ஒவ்வொரு மேல்நிலை பள்ளியிலையும், அதாவது அனைத்து அரசு மேல்நிலை பள்ளிகளிலையும் மாணவர்களுக்கு தொடர்ச்சியான தகவல் அளிப்பதற்காக உயர்கல்வி வழிகாட்டி மற்றும் ஆலோசனை குழு ஒன்று நிறுவியிருக்காங்க. உயர்கல்வி குறித்த வேலை வாய்ப்புகளை அறிந்து கொள்ள வைக்கணும், ப்ளஸ் பணித்திறன்களை மேம்படுத்திக் கொள்வதற்காக நான் முதல்வன் திட்டமானது உருவாக்கப்பட்டுள்ளது. நான் முதல்வன் திட்டத்தின் கீழே தான் அந்த உயர்கல்வி வழிகாட்டி மற்றும் ஆலோசனை திட்டமானது செயல்பட அப்படிங்கிறத வந்து இன்டைரக்டாக சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழே கல்லூரி கனவுங்கிற முகாம் மூலம் பல்வேறு காரணங்களால் உயர்கல்வியில் சேராத மாணவர்களை வந்து அடையாளம் கண்டு மீண்டும் உயர்கல்வியில் வந்து சேர்ந்து படிக்க முயற்சிகள் வந்து கவர்மெண்டால் மேற்கொள்ளப்படுகிறது. பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களை கல்லூரி பல்கலைக்கழகங்களுக்கு அழைத்து சென்று பல்வேறு உயர்கல்வி சார்ந்த தகவல்களும் இந்த திட்டத்தின் கீழே வந்து அளிக்கப்படுகிறது. அண்ட் தமிழ்நாடு திறன் மென்பா அதாவது தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்துடன் இணைந்து அந்த தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தில் வேலை பார்க்கக்கூடிய வல்லுநர்கள் மூலம் உயர்கல்வி சார்ந்த காணொலிகள் வந்து தயாரித்து கல்வி தொலைக்காட்சியில் அந்த மாணவர்கள் வந்து பயன்பெறக்கூடிய வகையில் ஒளிபரப்புறாங்க. ஸோ இதுதான் உயர்கல்வி வழிகாட்டி மற்றும் ஆலோசனை திட்டம். ஆறாவது திட்டம் புதிய பாரத எழுத்தறிவு திட்டம். இது சென்ட்ரல் கவர்மெண்டால் கொண்டு வரப்பட்ட ஒரு ஸ்கீம். இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கமே பதினஞ்சு வயதுக்கு மேற்பட்ட எழுத படிக்க தெரியாத அனைவருக்கும் அடிப்படை எழுத்தறிவு வழங்குதல் தான் புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தோட முக்கிய நோக்கமாக இருக்கிறது. இந்த திட்டத்தோட செயல்பாட்டு காலம் ஐந்து ஆண்டுகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தொடங்கி இருப்பாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் செயல்படும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இந்த திட்டமானது செயல்பட போகுது. இந்த திட்டத்தின் கீழே நிதி பங்கீடு ஒன்றிய அரசு மற்றும் மாநில அரசு அறுபது is to நாற்பதுங்கிற விகிதத்தில் வந்து நிதி பங்கீடு வந்து செஞ்சுக்கிறாங்க. இந்த திட்டத்தோட அடிப்படை என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில் பதினைந்து வயது மேற்பட்ட எழுத படிக்க தெரியாதவர்களுக்கு எழுத்தறிவு வழங்கணும். இதுதான் இந்த திட்டத்தோட அடிப்படையாக வந்து இருக்கிறது. இந்த திட்டத்தில் தமிழ்நாடு எந்த மாதிரியான செயல்பாடுகளை வந்து மேற்கொண்டுள்ளதுன்னா, மாநிலம் முழுவதும் கற்போர் எழுத்தறிவு மையங்களை வந்து அமைச்சிருக்காங்க. தன்னார்வலர்கள் மூலம் வந்து இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்துகிறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு படி பதினஞ்சு வயசுக்கு மேலே படிக்க தெரியாதவங்களை வந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கற்போர் எழுத்தறிவு மையங்கள் மூலம் வந்து அவங்கள வந்து கற்பிக்கிறாங்க. அண்ட் அவங்களுக்கு எக்ஸாம்ஸும் வைக்கிறாங்க. இந்த திட்டத்தை வந்து தன்னார்வலர்கள் மூலம் தமிழ்நாடு அரசு செயல்படுத்துகிறாங்க. ஏழாவது திட்டம் நூலக நண்பர்கள் திட்டம். பதினஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு திண்டுக்கல்ல இந்த திட்டமானது தொடங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தோட மொத்த மதிப்பீடு ரூபாய் ஐம்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு ஐந்து லட்சம் ஆகும். திட்டத்தோட முக்கிய நோக்கம் வாசிப்பு பழக்கத்தை உருவாக்கி ஒரு அறிவார்ந்த சமுதாயத்தை உருவாக்குதல் தான் நூலக நண்பர்கள் திட்டத்தோட முக்கிய நோக்கமாக இருக்கிறது. திட்டத்தோட செயல்பாடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா நூலகத்துறை சார்பில் இந்த திட்டமானது பள்ளி கல்வித்துறையால் தொடங்கப்பட்டு செயல்படுத்தப்படுகிறது. பதினஞ்சு லட்சம் வாசகர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் இந்த திட்டத்தை வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க. கிராம மற்றும் நகர பகுதிகளில் நூலக சேவை கிடைக்கப்பெறாத இடங்களில் தன்னார்வலர்கள் மூலம் நூலக சேவை வழங்குதல் தான் இந்த திட்டத்தோட முக்கிய செயல்பாடாக இருக்குது. இந்த திட்டத்தின் கீழே ஒவ்வொரு தன்னார்வலருக்கும் இருபத்தைந்து புத்தகங்கள் வந்து வழங்கப்படும். இந்த திட்டத்தில் யாரெல்லாம் வந்து பயன்பெறக்கூடிய வகையில் வந்து இந்த திட்டத்தோட செயல்பாடு இருக்கும்னா குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள், முதியவர்கள், மருத்துவமனை உள் நோயாளிகள் போன்ற நூலக சேவையை வந்து அணுக முடியாதவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கக்கூடிய வகையில் இந்த திட்டமானது திட்டத்தோட செயல்பாடானது அமைந்துள்ளது. ஸோ அந்த முன்னுரிமை யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள், முதியவர்கள், மருத்துவமனை உள் நோயாளிகள் இவங்கள மாதிரியான நூலக சேவையை அணுக முடியாதவர்களுக்கு தன்னார்வலர்கள் மூலம் நூலக சேவையை வழங்கி அறிவார்ந்த சமுதாயத்தை உருவாக்கணும். அதுதான் இந்த திட்டத்தோட முக்கிய செயல்பாடாக இருக்கிறது. எட்டாவது திட்டம் திசைதோறும் திராவிடம் திட்டம். இந்த திட்டமானது தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகம் மூலம் தொடங்கப்பட்டு செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தோட முக்கிய செயல்பாடு பிற திராவிட மொழிகளில் உள்ள குறிப்பிடத்தக்க இலக்கியங்களை தமிழில் மொழிபெயர்க்கணும் மற்றும் தமிழில் உள்ள புனை கதைகள், புனை அல்லாத கதைகளை ஆங்கிலம் மற்றும் பிற திராவிட மொழிகளில் மொழிபெயர்க்கணும். இதுதான் இந்த திட்டத்தோட முக்கிய செயல்பாடாக இருக்கிறது. யார் தொடங்கி செயல்படுத்துறாங்கன்னா தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகம் தான் தொடங்கி செயல்படுத்துறாங்க. ஒன்பதாவது திட்டம் முத்தமிழ் அறிஞர் மொழிபெயர்ப்பு திட்டம். இந்த திட்டத்தை தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகம் மூலம் தொடங்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தோட முக்கிய செயல்பாடு முன்னணி பதிப்பகங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்திட்டு முக்கியமான சில புத்தகங்களை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தமிழில் மொழிபெயர்ப்பாங்க. அந்த முக்கியமான சில புத்தகங்கள் எதை சார்ந்ததுன்னு பார்த்தோம்னா கலை, அறிவியல், மருத்துவம், பொறியியல் மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த புத்தகங்களை வந்து தமிழில் மொழிபெயர்க்கிறது தான் இந்த முத்தமிழ் அறிஞர் மொழிபெயர்ப்பு திட்டத்தோட முக்கிய செயல்பாடாக இருக்குது. யார் செயல்படுத்துகிறாங்கன்னா தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகம் மூலம் தொடங்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. பத்தாவதாக நம்ம பார்க்க போகிறது நலம் நாடி செயலி. இந்த நலம் நாடி செயலியோட முக்கிய நோக்கமே மாற்றுத்திறனுடைய மாணவர்கள் தங்கு தடையின்றி கல்வி பெறுவதை உறுதிப்படுத்துதல், கற்றல் குறைபாடு உடைய மாணவர்களை சிறப்பு பயிற்றுநர்கள் மூலம் ஆரம்ப நிலையிலேயே அடையாளம் கண்டு பயிற்றுவித்தல். ஸோ இந்த நலம் நாடி செயலி யாருக்காக உதவுதுன்னா மாற்றுத்திறனுடைய மாணவர்கள், கற்றல் குறைபாடு உடைய மாணவர்கள் இவங்களுக்காக தான் இந்த நலம் நாடி செயலியானது உருவாக்கப்பட்டு அவங்கள ஆரம்ப நிலையிலே வந்து அடையாளம் கண்டறிந்து அவங்கள பயிற்றுவித்து அவங்களோட கற்றல் நிலையை வந்து மேம்படுத்தணும். அதற்காக தான் இந்த நலம் நாடி செயலியானது உருவாக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஸோ யாருக்கு? மாற்றுத்திறனுடைய மாணவர்கள் மற்றும் கற்றல் குறைபாடு உடைய மாணவர்கள். பதினோராவது திட்டம் பேராசிரியர் அன்பழகன் பள்ளி உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டம்.
அரசு பள்ளிகளோட உட்கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்காக இந்த திட்டமானது ஐந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு தொடங்கப்பட்டது. இந்த திட்டம் எப்போது அறிவிக்கப்பட்டு இருக்கும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் நிதியாண்டில் தான் வந்து அறிவிச்சிருப்பாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் ஆயிரம் கோடி ரூபாய் வந்து இந்த திட்டத்திற்காக நிதி ஒதுக்கீடு செஞ்சிருப்பாங்க. ஸோ இது எதற்காகன்னு பார்த்துக்கோங்க. அரசு பள்ளிகளின் உட்கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்காக யாருடைய பெயரில் பள்ளி உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டம் செயல்படுத்தப்படுகிறதுனா பேராசிரியர் அன்பழகன் அவர்களோட பெயரில் தான் வந்து இந்த திட்டமானது செயல்படுத்தப்படுகிறது. அண்ட் உங்களுக்கு நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு ஆன்சர் பண்ணுங்க. அரசு பள்ளிகளோட உட்கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்கான திட்டம் பேராசிரியர் அன்பழகன் பள்ளி உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டம்னு இப்போ நம்ம பார்த்துட்டோம். அதே மாதிரி அரசு கல்லூரிகளோட உட்கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்கான திட்டம் யாருடைய பெயரில் செயல்படுத்தப்படுகிறது? இதுக்கு வந்து கமெண்ட்ல வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க. கரெக்டாக நீங்கள் ஆன்சர் பண்ணிடுறீங்களாங்கிறத நம்ம பார்ப்போம். பன்னெண்டாவது திட்டம் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். இந்த திட்டமானது பதினஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட அரசு தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு மட்டும் காலை உணவு வழங்கக்கூடிய வகையில் தொடங்கப்படுகிறது. அதற்கப்புறம் இருபத்தைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு தொடக்கப்பள்ளி மாணவர்களும் பயன்பெறக்கூடிய வகையில் வந்து தொடங்கியிருப்பாங்க. அடுத்து இந்த திட்டத்தை பதினைஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஊரக பகுதிகளிலும் உள்ள அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு இந்த திட்டத்தை வந்து விரிவுபடுத்தியிருப்பாங்க. இந்த திட்டமானது சமூக நலத்துறை மூலம் வந்து செயல்படுத்தப்படுகிறது. ஸோ இந்த திட்டத்தை குறித்து நீங்கள் வந்து டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் நம்ம சேனல்லே வந்து ஆகஸ்ட் மாதம், அதாவது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான தமிழரசு இதழ் வீடியோ வந்து ஒன்று போட்டிருப்போம். அதில் வந்து இந்த திட்டம் குறித்து டீட்டெயிலாக வந்து இருக்கும். ஸோ நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். அதில் போயிட்டு இந்த திட்டம் குறித்து நல்லா டீட்டெயிலாக வந்து பார்த்துக்கோங்க. பதிமூணு மாபெரும் வாசிப்பு இயக்கம். இதனுடைய முக்கிய நோக்கமே ஒன்று முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களிடம் வாசிப்பு வழக்கத்தை வந்து வளர்க்கணும். இதனுடைய செயல்பாடு மாணவர்களோட வயதிற்கு ஏற்ற வகையில் வந்து புத்தகங்கள் தயார் செய்து மாணவர்கள்ட்ட வந்து வழங்குவாங்க. இந்த புத்தகங்கள் வந்து நான்கு நிலைகளாக வந்து வகைப்படுத்தப்பட்டிருக்கும். அந்த நான்கு நிலைகள் நுழை, நட, ஓடு, பற. ஸோ இந்த நான்கு நிலைகளோட அடிப்படையில் வந்து இந்த புத்தகங்கள் வந்து வகைப்படுத்தப்பட்டு மாணவர்களோட வயதிற்கேற்ற வகையில் தயார் செய்து மாணவர்களுக்கு வழங்கி அவங்களோட வாசிப்பு பழக்கத்தை வந்து வளர்க்கணும். ஸோ அதற்காக வந்து தொடங்கப்பட்டது தான் இந்த மாபெரும் வாசிப்பு இயக்கம். பதினான்காவது தகைசால் பள்ளிகள் திட்டம். இந்த திட்டமானது ஐந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு டெல்லியோட முன்னாள் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களால் தொடங்கப்பட்டிருக்கும். இதனுடைய முக்கிய நோக்கமே அரசு பள்ளி மாணவர்களோட கற்றல் சூழலை மேம்படுத்தி அவர்கள் கற்றலில் சிறந்து விளங்குவதை ஊக்குவித்தல். இதுதான் இந்த தகைசால் பள்ளிகள் திட்டத்தோட முக்கிய நோக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணு கல்வியாண்டில் இருபத்தெட்டு அரசு பள்ளிகளை தகைசால் பள்ளிகளாக கவர்மெண்ட் வந்து தரம் உயர்த்தி இருப்பாங்க. ஸோ அந்த தகைசால் பள்ளிகள் திட்டத்தோட முக்கிய செயல்பாடு என்னவா இருக்கும்னா பள்ளி உட்கட்டமைப்பை மேம்படுத்தி கற்றலை வந்து வழங்கணும். நவீன தொழில்நுட்பங்களோட அடிப்படையிலான வகுப்பறை சூழலை உருவாக்கி கற்றலை வழங்குதல், கல்வி இணை செயல்பாடுகள் மற்றும் மாணவர்களோட தனித்திறன் மேம்பாட்டிற்கு தேவையான கட்டமைப்பினை நிறுவி கற்றலை வந்து வழங்குதல். ஸோ இந்த மாதிரியான செயல்பாடுகள் மூலம் அரசு பள்ளி மாணவர்களோட கற்றல் சூழலை மேம்படுத்தி கற்றலில் சிறந்து விளங்குவதை வந்து ஊக்குவிக்கணும். ஸோ இதுதான் இந்த தகைசால் பள்ளிகள் திட்டம். பதினைந்து மாதிரி பள்ளிகள் திட்டம். இந்த திட்டமும் ஐந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களால் தான் தொடங்கப்பட்டது. தற்போது தமிழ்நாட்டில் ஒன்பதுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் பயிலக்கூடிய மாணவர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் முப்பத்தெட்டு மாவட்டங்கள்லையும் தலா ஒன்று வீதம் என அரசு மாதிரி பள்ளிகள் வந்து அமைக்கப்பட்டுள்ளது. இதில் மாணவர்களை எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்னா, அரசு பள்ளியில் பயிலக்கூடிய தனித்திறன் மிக்க மாணவர்களை அவர்களோட செயல்திறன் அடிப்படையில் தேர்வு செய்து மாதிரி பள்ளிகளில் வந்து பயிற்றுவிப்பாங்க. அதாவது அனைத்து சமூக பிரிவினரும் இதில் வந்து இருப்பாங்க. அண்ட் ஒன்பது டு பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களை தான் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பள்ளிகள் என்ன மாதிரியான செயல்பாடு இருக்குன்னா, மாணவர்கள் உயர்கல்வி நிறுவனங்களில் சேர்க்கை பெற ஏதுவான சிறப்பு பயிற்சிகள் வந்து இந்த மாதிரி பள்ளிகளில் வழங்குவாங்க. அண்ட் மாணவர்களோட ஒட்டுமொத்த ஆளுமை திறனை வந்து மேம்படுத்துவாங்க. ஸோ அதற்காக கொண்டு வரப்பட்டதான் இந்த மாதிரி பள்ளிகள் திட்டம். பதினாறு மாணவர்களுக்கான நலத்திட்டங்கள். மாணவர்களோட இடைநிற்றலை குறைப்பதற்காக கவர்மெண்டால் இந்த மாதிரியான நலத்திட்டங்கள் வந்து தொடர்ந்து செய்யப்பட்டு வருகிறது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு அடிப்படையில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். ஸோ பாட நூல்கள் ஒன்று முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நோட்டு புத்தகம் ஒன்று முதல் பத்தாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து வழங்கப்படுகிறது. புத்தக பை ஒன்று முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. காலணிகள், கால் ஏந்திகள் மற்றும் காலுறைகள் ஒன்று முதல் பத்தாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. புவியியல் வரைபடம் ஆறு மற்றும் ஏழு முதல் பத்தாம் வகுப்பு வரை புதியதாக சேரும் மாணவர்களுக்கு வந்து வழங்கப்படுகிறது. கிரையான்ஸ் மற்றும் வண்ண பென்சில் வந்து ஒன்றுலேருந்து ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து வழங்கப்படுகிறது. கணித உபகரண பெட்டி ஆறு மற்றும் ஒன்பது, ஏழு எட்டில் வந்து புதிதாக சேரக்கூடிய மாணவர்கள். சிறப்பு ஊக்கத்தொகை யாருக்கு வழங்கப்படுகிறதுனா பத்துலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. சீருடை வந்து ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. மிதிவண்டி வந்து பதினொன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து வழங்கப்படுகிறது. கம்பளி சட்டை ஒன்றுலேருந்து எயித்து, அதாவது மலைப்பகுதிகளில் அந்த சத்துணவு உண்ணும் மாணவர்களுக்கு வந்து இந்த ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு கம்பளி சட்டையானது வழங்கப்படுகிறது. உறை காலணிகள், மலை ஆடைகள், காலுறைகள் ஒன்றுலேருந்து எயித்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா மலைப்பகுதிகளில் சத்துணவு உண்ணும் மாணவர்களுக்கு வந்து இது வந்து கொடுக்குறாங்க. அடுத்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் வந்து ஒன்று முதல் பத்தாம் வகுப்பு வரைக்கும் உள்ள மாணவர்களுக்கு வந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் வந்து சமூக நலத்துறையின் மூலம் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் கூடிய ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து வழங்கப்படுகிறது. பேருந்து பயண அட்டையானது போக்குவரத்து துறை மூலம் ஒன்று முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து வழங்கப்படுகிறது. வருவாய் ஈட்டும் பெற்றோரை இழந்த மாணவர்களுக்கான திட்டம் வந்து ஒன்று முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் உள்ள மாணவர்களுக்கானது. மாணவர்களுக்கு விபத்தினால் ஏற்படும் பாதிப்புகளுக்கான நிதியுதவி யாருக்கு பொருந்தும்னா ஒன்று முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து பொருந்தும். ஸோ இது வந்து கவர்மெண்டால் மேற்கொள்ளக்கூடிய நலத்திட்டங்கள். இதை நல்லா பார்த்து வச்சுப்போம். யார் யாருக்கு என்னென்ன வந்து கொடுக்குறாங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். இதையும் வந்து நமக்கு கேட்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்கிறது. Policy Notes ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தைந்து பள்ளி கல்வித்துறையில் உள்ள சில முக்கியமான திட்டங்கள் நம்ம டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்த்தாச்சு. இந்த வீடியோவில் நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தால் சொல்லுங்கள், அதை நம்ம சரி பண்ணிக்கலாம். மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோக்கான பிடிஎஃப் வேணும்னா நம்ம டெலகிராம் குரூப்பில் இருக்கும். டெலகிராம் குரூப்புக்கான லிங்க் நான் அந்த வீடியோட ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணியிருப்பேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விடுங்க. Group one, group two, group four படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.